Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டைம் வந்து 10:08 ஆகுது. இந்த ப்ளவுஸ் வந்து நான் கட் பண்ணுறேன். இந்த ஒரு ப்ளவுஸ் வந்து நான் எவ்வளோ நேரத்துக்குள்ளார தைச்சு முடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இடையில இடையில நான் தைக்கும்போது எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்ககிட்ட வந்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவும் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் கண்டிப்பாக நம்புகிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் தான் நான் வந்து கட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நான் எடுத்த டைமிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10:08க்கு நான் வந்து எடுத்திருக்கிறேன். இப்போ தான் வந்து நான் கட்டிங்கே வந்து போடுறேன். லைனிங் வந்து கஸ்டமரே வாங்கி கொடுத்துட்டாங்க. அதனால் வந்து நமக்கு வந்து இந்த தையக்கூலி மட்டும் 220 ரூபா ப்ளஸ் அதோட வந்து லேஸ் வைக்க சொல்லியிருந்தாங்க கஸ்டமரு. அந்த லேஸ் வந்து நமக்கு வந்து ஒரு 2 மீட்டர் பக்கமாக வந்து தேவைப்படும். 1.5 to 2 metre ஆகும். ஏன்னா பேக் நெக்கு, ஃப்ரண்ட் நெக்கு, கைக்கு இதுக்கு வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். நமக்கு அந்த 2 மீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா 30 ரூபா அந்த மாதிரி வந்து வரும். எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு 20 ரூபா லேஸ் வச்சு தைக்கிறதுக்காக இந்த மாதிரி லேஸ் வச்சு தைக்கிறதுக்கு நான் வந்து 50 ருபீஸ் ஸ்டார்ட் அதில் வந்து சேர்த்திருக்கிறேன். மொத்தமாக வந்து இதுக்கு 270 ரூபா வந்து நான் சார்ஜ் பண்ணுறேன். கட்டிங் வீடியோலாம் ஆல்ரெடி நான் நிறையவே போட்டிருக்கிறேன். தேவைப்படுறவங்க நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு இதுக்காக மட்டும்தான், மோட்டிவேஷனுக்காக மட்டும்தான். ஏன்னா நிறைய பேர்லாம் ஒரு ப்ளவுஸே ஒரு நாள் முழுக்க வச்சிட்ருக்குறாங்க. அவங்களுக்காக தான் வந்து நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சீக்கிரமாக உங்களால் ஒரு நாளைக்கு ஒரு 5-6 ப்ளவுஸ் கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். நமக்கு இருக்கிற 24 மணி நேரத்தில் எப்படியா இருந்தாலும் எல்லா ஒர்க்கு போக நம்ம வந்து ஒரு காலையில் ஒரு 10 மணி 11 மணிலேருந்து சாயந்தரம் ஒரு 5-6 மணி வரையுமே நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் தான். அதில் வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நமக்காக செலவழித்தாலே அந்த 3-4 மணி நேரத்தில் நம்ம ஒரு 3-4 ப்ளவுஸ் கண்டிப்பாக நம்மளால் வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதை தான் வந்து நான் இன்றைக்கி உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ப்ளவுஸ்க்கு எனக்கு அப்படியே பர்டிகுலராக ஆன டைமிங் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி நேரம் 10 நிமிஷம். அதுக்கு முன்னாடியே நான் முடிச்சிருவேன் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் வந்து இந்த மெயின் கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸோட மெயின் கிளாத்து நம்ம வச்சு அது மேலே இது பண்ணுறப்ப வலிக்கிட்டு வலிக்கிட்டு போகுது இந்த கிளாத் ஒன்றோட ஒன்று. ஏன்னா இது பட்டு கிளாத் மாதிரி தான் இருக்குது. சரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணால் லைனிங்கெல்லாம் மூட்டினா அப்படியே நின்றுக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் பார்த்தா வந்து கொஞ்சம் சில்க் மாதிரி வந்து வலிக்கிட்டு வலிக்கிட்டு போயிட்டே இருந்தது. கை வந்து பார்டரில் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த டிசைன் வருது அப்படிங்கிறதுனால இந்த டிசைன் இப்படி முக்கோணம் மாதிரி இப்படி கீழே வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கம் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸை எவ்வளோ நேரத்தில் தைப்பீங்க அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். 10:24 வந்து ஆகுது. கட்டிங் முடிக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா கட்டிங்க்கே எனக்கு வந்து ஒரு 12-13 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. அதை முடிச்சதுக்கப்புறமேல நூல் சுற்றி எடுத்துக்கிட்டு இதுக்கு நான் வச்சு தைக்கிறதுக்கான லேஸையும் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உட்காந்தேன். உட்காரும்போது வந்து 10:24 வந்து ஆச்சு இந்த டைமிங்கு. இப்போ நான் ஒவ்வொன்றா வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்ருக்கேன். கை பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கை வந்து எடுத்துருக்கிறேன். எப்பயுமே ஒரு ஆர்டராக தான் நான் வந்து தைப்பேன். ஆனால் இப்போ எடுத்து வச்சதில் அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்ருக்கிறேன். கொஞ்சம் இந்த இடத்துல வைக்கிறதுக்கு எனக்கு வச்சு காட்டுறதுக்கு இடம் வந்து பத்தவே இல்லை, தைக்கிறதுக்கும் இடம் பத்தலை. ஏன்னா வந்து நான் வந்து வீடியோ எடுக்கிறது பார்த்திங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு பாக்ஸ் வச்சு பாக்ஸில் தான் வந்து மொபைல் வச்சு தான் நான் எடுக்கிறேன். ஸ்டாண்ட் இல்லை, அதனால எனக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. கை வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து தையல் போட்டேன். தையல் போட்டு கையோடு வந்து நான் இதை வெட்டியும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நம்ம வந்து கைக்கு வேலையை முடிச்சிட்டோம்னா நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. இதில் நான் எதுவுமே வந்து பார்க்க கிடையாது. நான் வந்து எனக்கு கை கிடைக்கிற கிளாத் எடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல வந்து பட்டி, அப்புறம் கை, அப்புறம் பேக் நெக், அப்புறம் ஃப்ரண்ட் நெக் அந்த மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ பட்டியும் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். பட்டிக்கான எக்ஸ்ட்ரா கிளாத்து, மெயின் கிளாத்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சாச்சு. எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஊசியோட தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேலு வந்து நம்ம குதிரோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கட்டிங் வந்து கரெக்டாக போட்டுட்டாலே நமக்கு ஸ்டிச்சிங் ரொம்பவே ஈஸி தான். ஏன்னா வந்து கட்டிங்கில் நம்ம ஏதாவது சொதப்பிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பட்டி வந்து நான் மார்க் பண்ணி எடுத்து வச்சதில் கரெக்டாக அளவு பார்த்து அளவு ப்ளவுஸை வச்சு கட் பண்ணிக்கிட்டேன். ஸ்டிச்சிங்கும் அப்படி தான் வந்து நான் பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி நீட்டாக வந்து உங்களுக்கு நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிட்டோம், கை தைச்சிட்டோம், பட்டி தைச்சி வச்சிட்டோம். அடுத்தது இப்போ பேக் நெக் வந்து தைக்கிறேன். பேக் நெக் தைச்சதுக்கப்புறமேல் நம்ம வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு இது பண்ணிக்கலாம். இந்த கிளாத்து தான் கொஞ்சம் வந்து நழுவி நழுவி போகிற மாதிரி இருந்தது. நான் கரெக்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா இது நான் இந்த வீடியோக்காகன்னு கிடையாது, எமர்ஜென்சியாக இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தே ஆகணும். இந்த ப்ளவுஸ் கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாட்டர்டே வந்து கொடுத்துட்டு போனாங்க. மண்டே வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நேற்று வீடியோ வந்து நான் 4 சாதா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன், அதுதான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இப்போ மண்டே மார்னிங் தான் காலையில் குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கு அப்புறமேலு எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு தான் வந்து கட் பண்ணவே ஆரம்பித்தேன். ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரையும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும் இல்லைங்களா பசிக்குள்ளே. அதனால் வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்டு தான் வந்து கட் பண்ண ஆரம்பித்தேன் 10 மணிக்காட்ட. இது நான் முடித்தோடனே கொக்கி கட்டி டெலிவரி கொடுக்கணும். எங்கள் வீட்டுக்காரர் எடுத்துகிட்டு போய் வந்து கொடுத்துருவாங்க. Door step order and delivery வர கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு ஃபோன் பண்ணுங்கள், நாங்களே வந்து கலெக்ட் பண்ணிக்குவோம், நாங்கள் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நாங்களே கொண்டு வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். அதாவது நாங்கன்னா நான் போக மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து எங்கே இருந்தாலுமே போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. ஏன்னா நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளார இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால கஸ்டமர்ஸ் யாருமே வந்து தேடி வந்து கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோ பேத்துக்கு யாருக்கும் தெரியாது. அதனால தெரிஞ்சவங்க மற்றவங்க போகிற வர இடம் ரெகுலராக அந்த மாதிரி எல்லாத்துக்கிட்டேயும் வந்து நாங்கள் வந்து சொல்லி வச்சுருக்குறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு லைனிங் வந்து கரெக்டாக மூட்டிட்டேன், இன்னொரு லைனிங் மட்டும் லைட்டாக வந்து மேல் பக்கம் எனக்கு எதுவும் தெரியல, ஆனால் உள் பக்கம் வந்து இந்த லைனிங் இழுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால லைட்டாக அதை பிரித்து விட்டுட்டு கரெக்ட் பண்ணி நான் வந்து திருப்பியும் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு 5 நிமிஷம் வேலை. இதுக்கு சலுப்பு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தைச்சி முடிச்சதுக்கப்புறமேல எங்கேயாவது தூக்கிட்டு இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். அதனால வந்து நீங்கள் எப்பயுமே வந்து சலுப்பு பார்க்காம ஏதாவது தப்பாக தைச்சிட்டிங்க அப்படின்னா அதை சரி பண்ணி வந்து தைச்சிருங்க. ஏன்னா நமக்கு அது அப்பத்த வேலையோடு வந்து முடிஞ்சிரும். ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸ் வந்து தைக்க கட்டிங் போடும்போதே வந்து இந்த டாட்ஸ் எல்லாமே வந்து மார்க் பண்ணிடுவாங்க. ஆனால் நான் வந்து எப்பயுமே ஸ்டிச் பண்ணுறப்ப மட்டும்தான் வந்து மார்க் பண்ணுவேன். ஸ்டிச் பண்ணிட்டு அது அப்படியே வந்து எனக்கு பழகிருச்சு. நீங்கள் வந்து எல்லோரும் ஒரு ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ நேரம் ஆகுது, நீங்கள் ஒரு எமர்ஜென்சி ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா எவ்வளோ டைமிங் ஆகும் அப்படிங்கிற எதையும் மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அது இல்லாமல் எத்தனை பேர் வந்து நீங்கள் வீடியோ பார்த்து சீக்கிரமாக தைச்சு பழகிருக்கிறீங்க, ஒரு நாளைக்கு இத்தனை ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படிங்கிறதும் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது ஒரு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு சந்தோஷம், அதுக்காக தான். நீங்கள் சொல்லும்போது எனக்கு இன்னுமே வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும், அதுக்காக தான் இன்னும் நல்ல வீடியோஸ் போடணும், நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நானும் யோசிப்பேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரீசண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு 45 நிமிஷம் இருந்தாலே போதும், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு. இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அவ்வளோ நேரம் தான் ஆச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 நிமிஷம் டு 50 நிமிஷம் அந்த மாதிரி கூட சொல்லலாம். இதில் வந்து எனக்கு இது பண்ணுறதுக்கே வந்து கட்டிங் பண்ணுறதுக்கே வந்து ஒரு 10-14 நிமிஷம் வந்து போயிடுச்சு. ஒவ்வொரு டைமிங்கும் நான் செக் பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம ஒருத்தவங்கக்கிட்ட சொல்கிறப்ப நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னால் அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. இந்த லைனிங்கெல்லாம் மூட்டி நான் வந்து கட் பண்ணி எடுக்கும்போதும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து அந்த டைமிங்கும் அதில் ஒரு 12 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. மீதி இருக்கிற டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்டிச்சிங் தான். இந்த ரொம்ப ஈஸியாக வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு 10:07க்கு வந்து இதை ஸ்டார்ட் பண்ணினேன். முடிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 18 என்னமோ, நான் உங்களுக்கு காட்டுறேன் ஸ்க்ரீனில். அந்த டைமிங்க்கு வந்து முடித்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுக்காகவும் எந்த இடத்துலையும் தையலை கம்மி பண்ண கிடையாது, செக் பண்ணாமல் தைக்கிறது கிடையாது. எல்லாத்தையுமே நான் வந்து பார்த்துக்கிட்டே தான் தைக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கிறது பெருசு கிடையாது, ஆனால் கரெக்டாக தைக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால தான் சொல்கிறேன். இப்போ கொக்கி பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. வி பீஸையும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது ஒன்றோட ஒன்று நான் வச்சு பார்த்துக்கிறேன். கொக்கி பீஸும் வி பீஸும் சரியாக இருக்கா, இது தைக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு தடவை வச்சு பார்த்துப்பேன், தைச்சதுக்கப்புறமும் வச்சு பார்த்துப்பேன். இந்த வீக் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு லைன் போட்டு நம்ம வந்து நல்லா கட்டு கட்டி எடுத்துடணும். லைட்டாக வந்து இது மேலால் இருக்குது அப்படிங்கிறனால நான் இன்னும் கொஞ்சம் வந்து குடஞ்சி வெட்டிக்கிறேன், லைட்டாக குடஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமேலு ஷோல்டர் வந்து கரெக்டாக இருக்கா, அந்த முன்கழுத்து இது சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ ஒரு தையல் தான் நான் போட்டிருக்கிறேன். இன்னொரு தையல் போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். இந்த முன்னாடி இருக்கிற கழுத்து ரெண்டுமே ஒட்டுக்கா இருக்கா, சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இன்னொரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமே நான் வந்து கழுத்து பீஸ் வச்சு ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஒரு சிலர் எல்லாமே இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனிங் ப்ளவுஸில் அப்படியே அடித்து திருப்பி விட்டுறாங்க. இப்போ டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா 10:57 வந்து ஆகுது. கிட்டத்தட்ட வந்து 1 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னும் மீதி இருக்கிற கொஞ்சம் நேரத்துக்குள்ளார நம்ம வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் பண்ணணும். இன்னும் வந்து எனக்கு இருக்கிற வேலை இது நெக்குக்கு டபுள் லைன் போடணும், அதுக்கப்புறம் கை வச்சு ஸ்டிச் பண்ணணும், அதுக்கப்புறம் லேஸ் லேஸ் வந்து கஸ்டமர் வச்சு ஸ்டிச் பண்ண சொல்லியிருந்தாங்க. இந்த சாரியில் ப்ளவுஸ் மட்டும்தான் கிராண்டாக இருக்குது. ஆனால் வந்து சாரீ பூராமே சாஃப்ட் சில்க் சாரீ மாதிரி தான், சாரீ எல்லாம் ப்ளைனாக தான் இருக்குது அப்படின்னாங்க. அந்த கொஞ்சோண்டு அந்த ப்ளவுஸில் அதோட கலர் இருந்தது, அந்த சாரியோட கலர் கோல்டன் கலர் மாதிரி தான் இருக்குது. கோல்டனும் ஒரு இதுவும் கலந்த மாதிரி, அதனால் கோல்டன் கலர் லேஸே வந்து நான் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். கஸ்டமர்கிட்ட நான் சொல்லியிருந்தேன், இதுக்கு எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க லேஸு. நான் சொன்னேன், இதில் வந்து ஃபுல்லாக வந்து ஜரி ஒர்க்கெல்லாம் இருக்குது, அதனால இந்த கலர் லேஸ் வைக்காமல் சாரீ கலர் லேஸ் வைக்காமல் ஒயிட் ஸ்டோன் வச்சா இன்னுமே நல்லா பார்க்க பளிச்சுன்னு தெரியும் அப்படின்னு சொன்னேன். சரி எவ்வளோ ஆகும்னு கேட்டாங்க. அது வந்து நீங்கள் லேஸே வந்து 50 ரூபாய் ஆகும், எனக்கு வந்து ஒரு 30 ரூபா ஒரு 80 ரூபாய் மேலே வந்து ஆகும் எக்ஸ்ட்ரா அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் சொன்னேன். இப்போ நம்ம வந்து ஒரு நம்ம நார்மலாக வந்து ஸ்டோன் லேஸ்லாம் கடையில் வாங்கினாலே மீட்ரு 35 ரூபா 40 ரூபா விற்கிறாங்க. நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து 1.5 மீட்டருக்கு மேலே வந்து தேவைப்படும். அப்போ அதுவே பார்த்திங்க அப்படின்னா வந்து 60 ரூபா அந்த மாதிரி வந்து வந்துடுது. ஒரு 2 மீட்ரு வாங்கினா கூட 70 ரூபா வந்துடுது, 60-70 ரூபா வந்துடுது. அதுக்கும் மேலே நம்ம வச்சு தைக்கிறதுக்கு ஒரு 30 ரூபானாலும் ஒரு 100 ருபீஸ் ஆயிடுது. அது ஸ்டோன் லேஸ் வச்சு தைக்கிறோம் அப்படின்னா.
ஆனால் வந்து அவங்க இந்த 50 ருபீஸில் இந்த லேஸே போதும் அப்படின்ட்டாங்க. ஆனால் நான் சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் இந்த ஸ்டோன் லேஸ் வச்சு தைச்சிருந்தோம் அப்படின்னா இன்னுமே நல்லா பார்க்குறக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து அவ்வளோ அளவுக்கு வந்து அட்ராக்டிவாக தெரியல. நான் சொன்னேன், அவங்க வந்து ஓ இல்லை இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த லேஸே நான் வச்சு கைக்கு ஃபுல்லாக வந்து வச்சு தைச்சிட்டு பேக் நெக்குக்கும் வந்து ஃபுல்லாக வச்சு தைச்சிட்டேன். என் நூல் மாற்றிக்கிட்டேன் நான். இவ்வளோ இதுவும் பண்ணி தான் வந்து எனக்கு வந்து இந்த ஒரு மணி நேரம் 10 நிமிஷம் வந்து ஆச்சு. இதில் வந்து சின்ன சின்ன பால் மாதிரி வரும். இந்த லேஸ் எப்பயுமே இருக்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுன்னு அப்படியே ஒரு ரோல் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். நிறையா ரீசெண்டாக கஸ்டமருக்கு இது வச்சு தைக்கிறதுக்கு இது மாதிரி தான் வந்து நான் வச்சு தைக்கிறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அளவு மார்க் பண்ணி நம்ம வந்து சைட் தையல் போட்டோம்னா நமக்கு வந்து ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆயிரும். சைட் தையல் முடிச்சுட்டு பேக் டாட் போட்டு எக்ஸ்ட்ரா தையல் போட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து முடிஞ்சுது. எல்லாமே சேம் அளவு ப்ளவுஸில் எந்த அளவு மார்க் பண்ணியிருக்காங்களோ அந்த அளவு தான் நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். மார்க் பண்ணி அதே மாதிரியே வந்து நான் தைச்சிட்றேன். மேலே தைக்கும்போது ஃபஸ்ட்டு கட்டு கட்டி எடுத்துக்கோங்க. பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஈவனாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஆம்கோல் கிட்ட கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நம்ம எவ்வளோ ஸ்பீடாக தைக்கிறது முக்கியம் கிடையாது, கரெக்டாக தைக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் கரெக்டாக தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து ஸ்பீடாக தைக்க வந்துடும். அது இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலையை பிடிச்சி செய்யுங்க. சலுப்போடு வந்து ஒரு வேலையை செய்யாதீங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட்டோடு செய்யுங்க. இது எல்லாமே நான் கற்றுக்கிட்டது தான். அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு வேலையை ஈஸின்னு நினச்சிட்டு நம்ம வந்து செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அது ஈஸியாக தான் தெரியும். ஒரு வேலை கஷ்டம்னு நினச்சிட்டு நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அது கஷ்டமாக தான் தெரியும். ஒரு ஃபீல்டை சூஸ் பண்ணிட்டோம், அந்த ஃபீல்டில் நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னா நம்ம உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து எத்தனை பேர் இருந்தாலும் நம்மளும் முன்னுக்கு வர முடியும். இப்போ இத்தனை பேர் இருக்கிறாங்க, நம்மளால் முன்னுக்கு வர முடியுமா அப்படின்னா வர முடியும். இப்போ நீங்கள் நிறையா ரோட்டில் போகும்போது நிறைய கடைங்கள்லாம் பார்க்குறீங்க. எல்லாம் எதிர்த்தெதிர்த்த மாதிரி வந்து ஒரே கடைங்க தான் வச்சுருக்குறாங்க, பக்கம் பக்கத்துலலாம் வச்சுருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் வியாபாரம் ஆகுது இல்லைங்களா? ஒரு இப்போ டைலர் ஷாப்பே பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து பக்கத்துலேயே கூட நிறையா இடத்துல வந்து கடைங்க இருக்குது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு 4 கஸ்டமர் இருந்தால் இவங்களுக்கும் 4 கஸ்டமர் இருப்பாங்க. அப்படி அது அது அந்த மாதிரி நம்ம நினச்சிட்டே நமக்கும் 4 கஸ்டமர் இருப்பாங்க, அவங்கள நம்ம வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து உங்களோட உழைப்பை எப்பயுமே பெஸ்ட்டாக கொடுங்க. நீங்கள் உங்களுக்கு திருப்தியான அளவுக்கு நீங்கள் வந்து வேலை செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம சைட் டாட் வந்து பிடிச்சிட்டோம், பேக் டாட் வந்து பிடிக்கணும். பேக் டாட்க்கு எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்துட்டு எவ்வளோ அளவு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு சென்ட்ரு வந்து பேக் சைடில் சைட் டாட் வந்து பிடிக்கிறதுக்கு சென்ட்ரு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சென்டரில் நான் வந்து பிடிச்சிப்பேன். அதையும் பாதியாக பிரித்து நம்ம வந்து பிடிக்கணும் இந்த மாதிரி. அப்போ தான் நம்ம பேக் டாட் பார்க்குறப்ப ரெண்டு பக்கமே வந்து ஒரே டிஸ்டன்ஸில் வந்து இருக்கும், கொஞ்சம் முன்ன பின்ன இல்லாமல். இப்போ எக்ஸ்ட்ரா தையல் போட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒர்க் வந்து கம்ப்ளீட்டு. இது உடனே முடித்து நான் கொக்கி கட்டி கஸ்டமருக்கு வந்து ஒரு கால் பண்ணிவிட்டு எடுத்து ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு எடுத்துகிட்டு வரலாமான்னு கேட்டுட்டு நம்ம வந்து கொடுத்து விட்ற வேண்டியதான். அவங்க தான் மண்டே வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க, வாங்கிக்குவாங்க அப்படிங்கிற. இல்லைனாலும் நமக்கு ஒரு ஒர்க்கு முடிஞ்சுது, நம்ம முடிச்சு வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். இப்போ நான் எக்ஸ்ட்ரா தையல் எல்லாமே போட்டு எடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சொல்லுங்கள். இல்லை நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ சைடு தையல் போட்டதுக்கப்புறமே சைடு தையல் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே நான் வந்து ஒரு 4 தையல் வந்து போடுவேன். ஆல்ரெடி ஒரு தையல் போட்டேன், இன்னும் எக்ஸ்ட்ராவாக 3 தையல் வந்து போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் துணி விட்டுட்டு அதுக்கப்புறமே கட் பண்ணி ஓவர்லாக் வந்து போட்டு எடுத்துருவேன். லாஸ்ட்டாக தான் நான் வந்து லேபிள் இதில் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். லேபிள் ரொம்ப ஆசைப்பட்டு நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது, ஆர்டர் கொடுத்து நான் இது பண்ணி வாங்கினேன். ஏன்னா வந்து நம்ம தைக்கிறதோ நம்ம அடையாளத்தை நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. எனக்கு அதுவும் இல்லாமல் நான் தைக்கிற ப்ளவுஸில் என்னோடய அடையாளம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து லேபிள் வந்து வாங்கினேன். லேபிள் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிடுறேன். லேபிள் டீட்டெயிலும் வந்து நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க. ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஓவர்லாக் வந்து போட்டு எடுத்துட்டோம். டைமிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா 11:18 ஆகுது. இதை ஃபுல் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்து மறக்காமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.